முகல் முட்டை மசாலா இன்னைக்கு ரெடி பண்ணுறோம்.
மசாலாக்கும் முட்டைக்கும் பிரியாணிக்கும் இன்னைக்கு சாப்பிட்றவங்க நல்லா கொடுத்து வச்சவங்க.
அரவை அரைச்ச மசாலா செம்ம டேஸ்ட்னா.
ஆ, நான் ரெட்டை பழந்தது வரைக்கும் பார்த்துருக்கேன். இது என்ன முப்பழம் இருக்குல்ல?
மூணு பழம் இருக்கு. ஆ,
ஆமாண்ணா,
மூணு நாலா?
மூணு நாலுன்னு நினைக்கிறேன். இதில் ஒரு கோடு போகுது.
நாலுன்னு தான் நினைக்கிறேன்.
நாலு பழம் பாண்டி.
நாலு.
ஒன்று ரெண்டு மூணு நாலு பழம்.
நாலு வந்து ஒன்றாக இருக்கிறதா?
ஆ,
குன்றக்குடி வாழைப்பழம்.
நம்ம கனவு தோட்டத்தில் வேலை செய்கிற ஒரு தோட்டத்தில் இருந்து இந்த மாதிரி வாழைக்காய் இருக்குது, உங்களுக்கு பயன்படுமான்னு கேட்டாங்க. நம்ம இன்னும் ஒரு மூணு நாளோ நாலு நாள் கழித்து முதியோர் இல்லத்துக்கு கொண்டு போய் உணவு கொடுக்குறோம் இல்லையா, அதை வாங்கி நம்மளே இயற்கையாக பழுக்க வச்சு கொண்டு போய் முதியோர்களுக்கு கொடுக்கறதுக்காக சும்மா தரமான தார் இறக்கியிருக்கோம்.
அங்கே வந்து நூற்றி அறுபது பேர் இருக்காங்க. இதில் ஒரு இரநூறுக்கு மேலே இருக்குது பழம். இது என்ன பண்ணுறோம்னா அப்படியே சீப்பு சீப்பாக அறுத்து கோவலியில் போட்டு வத்தி கொளுத்தி வச்சு மூடிடுறோம். சூப்பராக பழுத்துரும்.
இது ஒன்று, இது ஒரு பழம் சாப்பிட்டாலே பாதி வயிறு அடைஞ்சிருண்ணா.
ஆ, செம்மையாக இருக்கு.
நல்ல மொரட்டு பழம்ண்ணா, அது பூம்பழம்.
அறுக்கக்கூடாது சார்.
ஆ,
அப்படியே தாரோடு உள்ளே வச்சு சாம்பிராணி ஊதுவத்தி ஏற்றி வச்சு மேலே மூடி போட்டோம்னா பழுத்துல அந்த பழமும் நல்லா வாசனையாக இருக்கும் சாப்பிட்றது.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆசிரமத்துக்கு பழம் கொடுக்கறதுக்காக காயா ஒரு தாரா வாங்கியிருக்கோம். யார்கிட்ட வாங்கினா அண்ணன் கிட்ட தான் வாங்கியிருக்கிறோம்.
அண்ணன் தோட்டத்துலேருந்து வெட்டியிருக்காரு.
ஆமாம், அண்ணன் தோட்டத்துலேருந்தே காலையில் வேலைக்கு வரும்போது வெட்டி கொண்டு வந்துட்டாரு. இருந்தாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த தார் ஃபுல்லாக காயாக தான் இருக்குது. இன்னும் ரெண்டே நாளில் அதை எப்படி பழுக்க வைக்கிறோம், பழுக்க வச்சாதான் நம்ம கொண்டு போயிட்டு ஹோமில் சேர்க்க முடியும். அது எப்படி பழுக்கிறதுன்னு இப்போ அண்ணா வந்து ஒரு சில எளிய முறைகள்லாம் நமக்கு சொல்லி கொடுப்பாரு. அதுபடி நம்ம தாரா வாங்கி பழுக்க வைக்கிறது எப்படின்னு பார்க்கணும்.
இதே மாதிரி தாரை தூக்கி இந்த மாதிரி ட்ரம்மில் வச்சுட்டு ஊதுவத்தியை பற்ற வச்சுட்டு அந்த ட்ரம்மை மூடிட்டோம்னா ரெண்டே நாளில் வந்து குப்புன்னு பழுத்துடும். ஆனால் நம்ம பழமும் நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும். ஆ, அருமையாக இருக்கும், இனிப்பாக இருக்கும்.
நல்ல இனிப்பாக இருக்கு இல்லைங்களா?
ஏன்னா இயற்கையாக பழுக்கிறது நம்மளே பழுக்கிறது.
ஆமாம்மா, நம்ம வாசனையை பயன்படுத்துறது தானே ஊதுபத்தி. அதனால் நமக்கு வந்து எந்த இதுவுமே இல்லை. ஆமாம், அருமையாக இருக்கும்.
ம்.
ம் ஆ, திறக்கக்கூடாது ட்ரம்மை, ரெண்டு நாளைக்கு திறக்கக்கூடாது.
ஆனால் திறக்கக்கூடாது இல்லையா? சரி. அண்ணன் சில்லறை இல்லை எதிர விட்டாரு. தார் நல்ல வெயிட்டு. அண்ணா ரெண்டு ஊதுபத்தி போதுங்களா?
ஆ, ரெண்டு ஊதுவத்தி போதும்.
புகை வர்றது அப்படியே மூட மூட போறாரு. இதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு வத்தி தான் ஏற்றி வச்சிருக்காரு. அதோட புகை வரும்போது அப்படியே மூடிட்டா போதும். மற்றபடி அந்த புகை உள்ளேயே இருந்து ரெண்டே நாள்ல நல்லா பழமா அது கணிஞ்சிரும்.
முடியும். இப்போ ரெண்டு நாள் கழிச்சு நம்ம எடுக்கலாம் இல்லையாண்ணா?
ஆ, ரெண்டு நாள் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தாவே தெரியும்.
சரி, தெரியும். சப்போஸ் அப்படி பழுக்கலை அப்படின்னா பழுத்துரும்.
இல்லை, பழுத்துடும், கண்டிப்பாக பழுத்துடும், கண்டிப்பாக பழுத்துடும்.
சரிங்க.
Two days later.
நல்லா பழுத்துச்சாப்பா?
ம்,
கரெக்டாக நாளைக்கு சாப்பிட்லாமா?
நாளைக்கு நல்லா இருக்கும்.
பார்த்து பார்த்து.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
வணக்கம்.
இந்த நூற்றி எழுபது பேருக்கு தடபுடலான விருந்து கொடுக்க போகிறேண்ணா. மனநோயாளிகள், படுக்கை நோயாளிகள், முதியோர்கள், கணவனால் கைவிடப்பட்டவர்கள் எல்லாம் ஒரே இடத்துல இருக்காங்கண்ணா.
இவ்வளோ பேருக்கு விருந்து கொடுப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஜி ஆர் ருத்ரன். அந்த குழந்தையோட முதல் வருட பிறந்த நாளுக்காக அப்பா கௌரிநாதன், அம்மா ரூபணி மற்றும் குடும்பத்தார் சுவிட்சர்லாந்துலேருந்து இந்த உணவு கொடுக்குறாங்க. அவங்களோட சேர்ந்து இன்று பிறந்த நாள் காணும் அந்த நல்ல உள்ளங்கள் இன்னும் மேலும் மேலும் வளர்ந்து எல்லா செல்வங்களும் பெற்று கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு மீண்டும் மீண்டும் உதவணும் என்று இன்னைக்கு பசியார போகிற முதியோர்கள் சார்பாகவும் katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களும் நன்றிகளும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிறந்த நாள் வாழ்த்துக்களும் நன்றி தெரிஞ்சு.
ருத்ரன் பாப்பா வந்து மொதல் வருஷத்துலேயே மொதல் அடி எடுத்து வைக்கிறாங்கன்னா அவங்களே இத்தனை பேருக்கு ஒரு நூற்றி எழுபது, நம்ம ஒரு அஞ்சு, நூற்றி எழுபத்தஞ்சு பேருக்கு விருந்து கொடுக்குறாங்கண்ணா.
இவ்வளோ தகவல் சொல்லிட்டீங்க, என்ன ஸ்பெஷலாக நீ பண்ண போகிறன்ற சொல்லவே இல்லைங்களே.
அண்ணா மொதல் வருஷத்தில் தானே ருத்ரன் பாப்பா கால் எடுத்து வச்சுருக்காங்க.
ஆ
அவங்க அரசன் மாதிரி. அதனால் முகலாய அரசர்கள் விரும்பி சாப்பிட்ட ஒரு உணவு தான்.
ஆ
முகல் முட்டை மசாலா மசாலா செய்ய
முகல் முட்டை மசாலா.
மசாலா அடேங்கப்பா, மன்னர்கள் காலத்துக்கு வரையும் கூட்டிகிட்டு போகிறாங்கண்ணா.
போகிறோம்.
ஆஹா
அது கூட என்னென்ன ஸ்பெஷலாக கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சிக்கன் பிரியாணி,
ஆ
ஆ
கத்திரிக்காய் தொக்கு, கேசரி, தயிர் பச்சடி, வாழைப்பழம்.
ஆ ஆ ம் ம்
இன்னொரு ஸ்பெஷல் மன்னர்கள் காலத்துக்கு மசாலா முட்டைண்ணா,
மசாலா முட்டையா?
முட்டை மசாலாண்ணா.
முகல் முட்டை மசாலா இன்னைக்கு ரெடி பண்ணுறோம்.
போகலாமா?
ஆ
கண்டிப்பாக
முகலாம் முகல் முட்டை மசாலா
அதுக்கு தேவையான பொருள் இப்போ பார்க்குறோம். செக்கெண்ணெய், கடலெண்ணெய், வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, இஞ்சி, முந்திரி பருப்பு, வெந்தயத்தழை, பெப்பர் தூள், மஞ்சள் தூள், தனி மிளகாத்தூள், சிக்கன் மசாலா, கல் உப்பு, தயிர், கோழி முட்டை, ஃப்ரெஷ் கிரீம்.
ஏன்னா ப்ரெஷ் க்ரீம்ன்ற பல்லு விளக்கு போறியா என்ன?
இல்லை இல்லை, ஃப்ரெஷ் கிரீம் தான் அதை வச்சுருக்காங்க.
ஆ Fresh cream.
Spread என்ன இது என்ன ஃப்ரெஷ் கிரீம்.
ஃப்ரெஷ் க்ரீம், ஃப்ரெஷ் க்ரீம்.
நீங்கள் சொல்லுங்கள். ஆ
நிறுத்தணும், வார்த்தையை நிறுத்தி ஒவ்வொரு உச்சரிப்பும் கரெக்டாக சொல்லணும்.
அடி அப்பா, பல்லு விளக்கலனா கூட தெளிவாக சொல்லா நீ.
முகலாய மன்னர் முட்டை கிரேவிக்கு முட்டை அவிச்சு எடுக்க போகிறேன்னா, மன்னர்கள் முட்டைனா
மன்னர்கள் முட்டையா?
முகலாய மன்னர்கள் முட்டை கிரேவி.
அண்டா ஃபுல்லாக முட்டை.
ஆமாண்ணா,
அண்டா ஃபுல்லாக முட்டை.
ஹிந்தியில் முட்டை பேர் என்னடா?
அண்டா
அண்டா.
கேரளத்தில் என்னென்ன சொல்லுங்க சார்?
ம்
கேரளாவிலையும் முட்டைன்னு தானே சொல்லுங்க. முட்டு முட்டு.
முட்டு.
ஒரு அரை டசன் முட்டைக்கு ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம்.
பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட்டிங் பண்ணிருக்கேன். இப்படி தான் கட் பண்ணுமா சார்?
ஆமாம்,
முகல் முட்டை மசாலா. அந்த மசாலா வந்து நம்ம எப்படி தயார் பண்ணுறோம் அப்படின்னு தானே இதில் வந்து வெங்காயத்தை அரைக்க போகிறோம். அதனால் எப்படி வேணால் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் என்னென்ன சேர்க்குறோம்னு பார்க்க போகிறோம். ஒரு ஆறுலேருந்து ஏழு பச்சை மிளகாய், ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி.
முந்திரி வேணுமா?
முகல்னாலே முந்திரி பருப்பு வந்துருக்கும் இல்லை?
அந்த அளவுக்கு அவங்க மன்னர்கள்லாம் ருசியாக சாப்பிட்டவங்கண்ணா, அதான் ஆரோக்கியமான உணவு சாப்பிட்டவங்க. அதே தான் இன்றைக்கி நம்ம முதியோர்களுக்கு கொடுக்கணும் இல்லையா, அதில் எந்த குறையும் இல்லாமல் முந்திரி சேர்த்துக்கிறோம். ஒரு பதினஞ்சு முந்திரி, ஆறு முட்டைக்கு நம்ம அளவு சொல்லியிருக்கோம்.
ஆறு முட்டைக்கு சொல்கிறீங்க.
இப்போ இதை அப்படியே பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டு வாங்க.
பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி, முந்திரி பருப்பு இது எல்லாம் போட்டிருக்கிறோம்.
உப்பு தேவையில்லையா?
உப்பு அங்கே அரைக்கும் போது போட்டுக்கிறோம்.
முட்டை வந்துக்கிட்டு இருக்கா சார்?
ஆமாங்கண்ணா, முட்டை வெந்து உரிக்கணும்.
சுனாமி காற்று சுற்றி சுற்றி அடிக்குதுடா.
ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்க்குறோண்ணே.
சரிங்க சரிங்க.
சுனாமி காற்றடிக்குமாண்ணே?
சுனாமி காற்று சுற்றி சுற்றி அடிக்குது,
சுனாமினியான பேர் வந்துச்சு.
அது ஏன்னு தெரியல.
சுனாமின்னு ஏன் பேர் வந்துன்னு வந்தால் மனிதர்கள்லாம் சுற்றி தூக்கி போட்டு போடணா.
ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி.
கடுகு கலப்பெல்லாம் போடலையான்னு கேட்டேன்.
தேவையான பொருள் சொன்னீங்களா?
இல்லைங்க, போடுங்க.
அப்புறம் எப்படி போடுவாங்க?
முட்டையை லைட்டாக பொரித்து எடுக்கிறோம்.
ஆ
அப்படி பொரித்து எடுத்தோம்னா அடுத்து நம்ம முகல் முட்டை செய்யும் போது முட்டை உடையாது.
ம்
ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள். ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா மிளகாய்த்தூள் வந்து கருப்பாயிடும்.
முட்டையை இறக்கி மசாலாவில் விட்றோண்ணா.
வரைக்கும் விட்றாரு பாரு. ஆ
இறக்கி விட்டாரு பாருண்ணா.
தெரிக்க விடுறாரு.
பக்கத்தில் எவனும் நிற்கக்கூடாது.
தெறிக்க விடுறாரு.
இப்போ சுனாமின்னு ஏன் பேர் வச்சாங்கன்னா, ஜப்பான் மொழியில் வந்து ஆர்பருக்கும் சுனாமின்னு சொல்லுவாங்க. இன்னொரு சுனாமினா பேரலை.
ஆழிப்பேரலை
அந்த மாதிரி பெரிய அலை வருது இல்லைங்களா, அதுக்கு பேரும் சுனாமி தான்.
அப்படிலாம்
ஜப்பானில்.
பேர் வச்சது ஜப்பான்காரங்க தான்.
அப்படிலாம் இல்லை.
இல்லைண்ணா பேரலை பெரு அழிவுண்ணா.
ஐ அப்படிலாம் கிடையாது. சுனாமின்னு ஏன் பேர் வச்சாங்கன்னா, சுனாமின்னு வந்ததுனால தான் சுனாமின்னு பேர் வச்சாங்க.
கரெக்டாக சொல்லிட்டாங்க.
கமாண்டில் போடுங்க, இதுக்கு நான் பதில்
ஆமாம்.
நம்ம முதல்ல
சொல்லக்கூடாது.
இப்போ அப்படியே இறக்கிடும்ண்ணா.
அவ்வளோதான், நான் லேசாக அப்படியே போட்டுட்டு பெரட்டினா போதும்.
பெரட்டினா போதும். முகல் மசாலா ரெடி பண்ணும்போது மிளகாத்தூள் வந்து சேர்க்க மாட்டோம். ஸோ முட்டைக்கு காரம் ஏறுறதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம பண்ணுறது. ரெண்டாவது கொஞ்சம் ரஃப் ஆகும்.
பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ
ம்
எண்ணெய் ஊற்றாமலே.
எண்ணெய் ஊற்றாமல் வறுத்துட்டு அப்புறமா நம்ம எண்ணெய் சேர்த்துக்கிறோம்.
ம்
இப்போ ஒரு அரை டசன் முட்டைக்கு ஒரு நாலு ஏலக்காய், அஞ்சு கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, பாதி அன்னாசி பூ. வறுத்தா மனம் வருதா?
இன்னும் போடுறதுக்குள்ளவா
போட்ட உடனே கிண்டிக்கினே இருந்த உடனே சூடாகிடாதுண்ணா. கலைச்சி விட்டுட்டு எடுத்துடணும். அப்புறம் அந்த ஹீ ஹீட்டாகி அப்புறம் திரும்ப வாசனை வரும்போது அப்புறம் கிண்டணும்.
சும்மாவே வாசனை வருமுனே அது.
சும்மாவே வாசனை வர்றதுக்கு அப்புறம் எதுக்கு போடுறாரு அவரு?
இதை வளர்க்குறதுக்கு
வரும்.
இப்போ நல்லா வறுத்து வச்சுன்னா இப்போ வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்க்கணும்.
முகலாய மன்னர்களோட மசாலாண்ணா அரைச்சாச்சுண்ணா. மிதமான எண்ணெய் சூட்டில் இப்போ நம்ம சேர்த்துக்கிறோண்ணா.
அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா, கோழிக்கறி மசாலா.
கிளப்பு தருது.
பச்சை வாடை போகும்.
பச்சை போகும்.
இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாடை பாதி போயிருக்குண்ணா. இந்த டைமு தயிர் சேர்க்கணும். ஒரு ஆறு முட்டைக்கு கால் டம்ளர் அளவுக்கு தயிர்.
ஏன்னா ஆறு முட்டை சொன்னார்?
ஒரு குடும்பத்தில் ஒரு ஆறு முட்டை ஒரு குறிப்பாக இப்போ ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் இருக்காங்கன்னா அவங்களுக்கு திட்டமாக ஆறு முட்டை.
ஆறு முட்டை.
கறி கடைக்கு போனோம்னா ஒரு கிலோ கறி அரை கிலோ கறின்னு கேட்குற மாதிரி முட்டை கடைக்கு போனால் ஒரு டசன் முட்டை அரை டசன் முட்டைன்னு தான் கேட்பாங்க.
ம்
ஆமாம்.
ஒன்று ரெண்டுன்னு கேட்க மாட்டாங்க. அதனால தான் ஆறு முட்டை.
மசாலா பேசுது.
ம்
பேசுது.
ஃப்ரெஷ் க்ரீமாண்ணா?
ஆமாம், ஃப்ரெஷ் க்ரீம் ஊற்றிக்கிறோம்.
ஃப்ரெஷ்.
ஐய் என் மேலே தெரியுதா? கிண்டி விடுங்க. அடிக்குது கையில்.
ஐஸ்கிரீம் கலரை மாற்றி கொடுத்துருத்தானா?
ம்.
தரமாக இருக்கா?
மிளகுத்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு.
முக்கலாயோட கலர் வித்தியாசமாக இருக்கு.
அதாவது சுவையும் அவங்க வித்தியாசமாக சாப்பிடுவாங்க, பார்க்கறதுக்கு அட்ராக்ஷனாக இழுக்கிற மாதிரி கலரும் வித்தியாசமாக சேர்ப்பாங்க. தேவையான அளவு கல்லுப்பு, வெந்தயத்தலை சேர்க்குறோண்ணா.
கஸ்தூரி மெத்தினா அப்படியே கசக்கி கசக்கி போடுறோண்ணா. அண்ணா வாசனை கம கம்மன்னு வருதுண்ணா அந்த நேரத்தில். இதுன்னு இல்லை, எல்லா டிஷ்ஷுக்கும் நம்ம ஒன்று ஒன்று சேர்த்துருக்காரு. வாசனை கம கம்மன்னு வருது. நிமிரு வாசனை பிடிக்காது. நான் பச்சை வடை நல்லா போயிடுச்சு. கஸ்தூரி மெத்தி போட்டுட்டோம். பச்சை வடை நல்லா போயிடுச்சு, நல்லா பார்த்துங்க. இப்போ வந்து நம்ம முட்டை மசாலா ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தியா, அதை வந்து இப்போ சேர்த்துக்கிறோண்ணா.
ஆமாம், காலைல பத்து ரூபாய்க்கு சோப்பு வாங்கி வந்து கொடுத்தாரு, அப்புறம் வாடகை போயிருக்கோம். அதான் ஆடியன்ஸ் காசில் வாங்கி வந்து கொடுத்தாரு.
புதுமையான மசாலாண்ணா. இந்த மசாலாப்பா இப்போ சேகரண்ணா எப்படி இருப்பாண்ணா உண்டா?
இவரெல்லாம் சாப்பிட மாட்டாருங்க, பார்த்துனே இருங்க, கிட்டே வரமாட்டான்.
இல்லைண்ணா, முட்டை மசாலாவை பார்க்கும்போது நாக்கு எச்சி விடுது. இப்போ பச்சை வாசனை போன மசாலாவில் சேர்க்க போகிறேண்ணா.
ம், சிறப்பு.
அந்த ஒரு முட்டை வரமாட்டேங்குது.
வரும், அது உனக்காக நீ தேய்க்கிற.
ரொம்ப கலக்காம, ஏன்னா அதுலேயே ஊறிடும்.
அதுவே கலங்கிருங்க.
ரைட்டு.
மட்டே அப்பா சிறப்பு சாங்க, உண்மையிலேயே சிறப்பு.
முதியோர்களுக்கு சிறப்பான உணவு இல்லைண்ணா.
ம்,
உரமான உணவுண்ணா.
பார்த்தாலே சாப்பிடணும் போல. வேறு புது புது ஆட்கள்லாம் வந்துட்டாங்க பேர், ரெடியானவங்க.
ஆமாண்ணா,
ரெடி ஆனாலும் சாப்பிடறதுக்கு வந்துட்டான்.
இந்தாண்ட வரணும், பின்னால் வந்து மறையக்கூடாது.
இந்த பக்கம் தான் நல்லா நிறைய முட்டையெல்லாம் தெரியுது.
கலரே ஒரு வித்தியாசமாக இருக்குது பார்க்குறதுக்கு.
அவ்வளோதான் சாங்க, இறக்கலாமா?
அவ்வளோதான். இப்போ அப்படியே நம்ம இறக்கி வச்சிட்டோம்னா நம்ம சாப்பிட்டு முதியோர் இல்லத்துக்கு கொண்டு போயிடலாம். ஐயா வணக்கம்.
எப்படிங்க இருக்கு?
ஆ, நல்லா ஒரு எரிமலை குழம்பு மாதிரி இருக்குங்க. அந்த எரிமலை ஆரம்பத்தில் நெருப்பு குழம்புன்னு சொல்லி வெளில
எரிமலை குழம்பு இப்படி தான் இருக்குவா?
குழம்பு
வரும் பார்த்தீங்களா, இப்படி தான் லைட்டாக வரும்.
அப்படி இல்லைங்க, நேற்று போனீங்க பயணம் எப்படி இருந்துச்சு?
நேற்று பயணம் சிறப்பாகவே இருந்தது. ம், நீங்களாம் இருக்கும்போது உங்களை விட சிறப்பு வருமா, இதை விட சிறப்பு வருமா?
ஃபோன் வந்தால் எல்லாம் ஹலோன்றாங்க.
ஏ
ஹலோன்னாலும் ஒன்று தான், ஹாய்னாலும் ஒன்று தானே.
ஹலோ, அப்படி இல்லை,
ஹாய் அப்படின்னா
ஹலோனா வந்து யாருன்னு அர்த்தம்டா.
ஆள் ஹாய்ன்றது
ஹாய்னா
ஹாய்னா ஆள் தெரியும்னு அர்த்தம்.
தெரியும். ஆ,
முகலாய முட்டை மசாலாண்ணா.
அருமையான சிக்கன் பிரியாணி கூட வா, வேற லெவல் தான் நீங்கள் போங்க. மாஸ், பக்கா மாஸ்.
முட்டை மாசுண்ணா.
முகல் முட்டை மசாலா பண்ணியிருக்கிறாங்க. சும்மா கம கமன்னு வாசனை வருகிறது.
தட்டை பிடிக்கணும் முதல்ல, அப்புறம் பேசணும்.
நீ அதான் பிடிச்சிருக்கியா? அப்புறம் என்ன
எடுத்து ருசிச்சு பாருங்கள்.
பத்து ரூபா.
எடுத்து ருசிச்சு பாருங்கள்.
வாரி வாரி துண்ணு போகிறார் பாரு ஒருத்தர்.
ம், சூப்பராக இருக்குது. முன்ன தட்டு விட்டு கை எடுக்க சொல்லுது.
எடுக்க சொல்லுதா?
ம்
கொஞ்சம் சிக்கன் பிரியாணி, ஒரு சிக்கன் பீஸு, ஒரு முட்டை.
ம் முட்டை
அள்ளிட்டான் பாரு, அள்ளிட்டான் அள்ளிட்டான்.
முட்டை எப்பயுமே தனியாக சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட் வரணும். அந்த அரவை அரைச்ச மசாலா நல்லா குதிச்சு வந்தது பார்த்தியா, செம்ம டேஸ்ட்ண்ணா.
எப்படிங்க இருக்கு?
இந்த மசாலைக்கும் முட்டைக்கும் பிரியாணிக்கும் சாப்பிட்றதுக்கு இன்றைக்கி சாப்பிட்றவங்க நல்லா கொடுத்து வச்சவங்க, நல்ல டேஸ்ட்டு.
அந்த மசாலா சிக்கன் கூட ஊற்றி அப்படியே அடிக்கிறீங்களா?
முட்டையை பதிலாக சிக்கன்.
எனக்கு பசி வந்துச்சு நல்லா.
கஸ்தூரி மத்தி, கஸ்தூரி மெத்தி மெத்தி கஸ்தூரி மேத்தி.
மத்தியில் மே வெந்தய இலைன்னு சொல்லிட்டு போ, வெந்தய இலைன்னு சொல்லு.
என்னடா கஸ்தூரி மேத்திரி கஸ்தூரி மத்தின்னு என்னடா? முகல் முட்டை மசாலா சூப்பராக வந்திருக்குது. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு அசத்துங்க, அருமையாக சாப்பிடுங்க. சூப்பராக இருக்குது. நாங்கள் சாப்பிட்டோம், அப்படியே ஆசிரமத்துக்கு கொண்டு போய் கொடுக்குறோம்.
இது பார்த்தோம்னா இட்லி, தோசை, இடியாப்பம் இந்த மாதிரி டிஃபனுக்கும் சேர்த்து சாப்பிட்லாம்ண்ணா, அவ்வளோ அருமையாக இருக்குது.
முட்டை மசாலாவும் சிக்கன் பிரியாவும் சும்மா
சிக்கன் பிரியாவா?
என்னடா பிரியா வதந்தி
என்னடா பிரியா, அதுதான் போயிடுச்சே.
சிக்கன் சிக்கன் பிரியாவும் அப்புறம் அண்ணன் காசு கொடுத்தாவும்
சிக்கன் பிரியாணினா
ம் போனதை பற்றி யோசிக்காத தம்பி, கிடைக்காது.
அண்ணா செம்மையாக இருக்குண்ணா. முட்டை மசாலாவும் சிக்கன் பிரியாணியும் சும்மா பக்காவாக இருக்குது.
இதே சுட சுட சூடாக சுவையாக கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் கொடுக்குறோம்.
என்னாச்சா மினுக்குதே காலையிலே.
மதிய உணவு ஆச்சே.
பிரியாணி எப்படி இருக்கு பாத்துருமா?
ஆ இந்த பைனாப்பிள் கேசரி ரெடிண்ணா.
ம்
முந்திரி திராட்சைலாம் போட்டு சும்மா பக்காவாக ரெடி பண்ணியிருக்கோண்ணா.
கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. சிறப்பாக சும்மா தக தகன்னு மின்னுதா, பார்க்கும்போது எச்சு ஊறுது.
முதியோர்களுக்கு
இயற்கை முறையில் பழுக்க வச்ச வாழைப்பழம் இன்னைக்கு வந்து நம்ம முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் நூற்றி அறுபது பேர் கொண்டு போய் கொடுக்க போகிறோம்.
செம்மையாக பழுத்துச்சுல.
செம்மையாக வந்துருச்சு.
அதாவது கரெக்டாக இன்றைக்கி வந்து மதிய விருந்து கொடுக்குறோம். இந்த மதிய விருந்துக்கு வந்து நம்ம தோட்டத்தில் வேலை பார்த்தவர் தான் காய் கொண்டு வந்து கொடுத்தாரு பாருங்க. நம்ம எங்கே கொடுத்தாலும் அவங்க வீட்டில் தோட்டம் இருக்குது, நம்ம ஆவாரம் ஆயா வீட்டில் தோட்டம் இருக்குது. அவங்க இந்த மாதிரி ஆட்கள்கிட்டலாம் நம்ம வாங்கி நம்ம பழுக்க வச்சு கொடுக்குறோம்னா, ஆனால் எப்படி பழுக்க வைக்கணும்னு மக்களுக்கு தெரியணும்ல. அது சில்லறையோட பழுக்க வைக்கிறது. காரோட வண்டியில் வச்சோம்னா ஒரு சைடு அந்த வளைவு கிளைவெல்லாம் போகுது பார்த்தீங்களா, அதில் வந்து இந்த முனை வந்து அடிபட்டுரும். அதுக்காக நம்ம வெட்டியே எடுத்துகிட்டு போயிடும். வெட்டி அழகாக ஒரு பாக்ஸில் போட்டு
வெட்டி அட்டை பாக்ஸில் போட்டு எடுத்துகிட்டு போவோம்.
சிக்கன் பிரியாணி, கத்திரிக்காய் தொக்கு, கேசரி,
ஆ
ம் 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 முகல் முட்டை மசாலா.
தயிர் பச்சடி, வாழைப்பழம்.
எல்லாம் வல்ல அன்பு இறைவா, இதோ அந்த மதிய வேலைக்காக நாங்கள் உம்மை வாழ்த்துகிறோம், போற்றுகின்றோம், துதிக்கின்றோம், உமக்கு நன்றி கூறுகின்றோம். நீர் கொடுத்த அந்த நல்ல நாளுக்காக, நீர் கொடுத்த உணவிற்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். இதோ இந்த நேரத்திலே உத்திரன் என்ற பாப்பாவுடைய பிறந்த நாளை முன்னிட்டு கௌரிநாதன் என்ற அவர்கள் அவர்கள் குடும்பத்தினர் இந்த உணவை சிறப்பான அருந்துவையான நல்ல ஒரு உணவை எங்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அந்த உத்திரன் என்ற குழந்தை.
பாதத்தில் வைக்கின்றோம். அவர்கள் குடும்பத்தினர் கௌரிநாதன், அவருடைய துணைவியார் மற்றும் அனைவரையும் பாதத்தில் வைக்கின்றோம். அவர்களை ஆசீர்வதித்தலும் மேலும் மேலுமாக அந்த குழந்தையின் எதிர்காலத்தை நீர் கையில் எடுத்துக்கொள்ளும். அந்த குழந்தைக்கு வளமான ஒரு எதிர்காலத்தையும் நல்ல சுகத்தையும் நீர் கொடுத்தல்லும். அவர்கள் பெற்றோரை ஆசீர்வதித்தலும், அவர்கள் குடும்பத்தினரை ஆசீர்வதித்தலும். இந்த உணவை சமைத்தவர்கள், இதற்கு ஏற்பாடு செய்தவர்கள், இதை கொண்டு வந்தவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து வழி நடத்தும். அவர்களுக்கு வேண்டிய நல்ல சுகத்தையும் அருளையும் பொருளாதார வசதிகளையும் ஏற்படுத்தி அவர்கள் மீண்டுமாக இன்னும் அதிகமான இந்த மாதிரி சேவைகளை செய்யக்கூடிய அருள் வ- வளத்தையும் ஆசீர்வாதங்களையும் நீ கொடுத்தல்வீராக. இந்த உணவை உண்ணக்கூடிய எங்கள் மக்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல சுகத்தை கொடுத்தள்ளும். இந்த மகிழ்ச்சியோடு உண்ணும் இந்த உணவை நீர் ஆசீர்வதித்தல்வீராக. ஆமேன்.
பாட்டி பிரியாணி நல்லா இருக்குங்களா? பாட்டி பிரியாணி நல்லா இருக்குங்களா? அம்மா பிரியாணி நல்லா இருக்குங்களா? ருத்ரன் பாப்பாவுடைய முதல்வருடைய பிறந்த நாளுக்காக அந்த விருந்து கொடுத்துருக்காங்கம்மா. பிரியாணி நல்லா இருக்குங்களாம்மா? அம்மா பிரியாணி நல்லா இருக்குங்களா? பிரியாணி நல்லா இருக்குங்களா? பிரியாணி நல்லா இருக்குங்களாம்மா? ருத்ரன் பாப்பாவோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க. பிரியாணி நல்லா இருக்குங்களா?
நல்லா டேஸ்டா.
ருத்ரன் பாப்பாவோட முதல்வரோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க. அக்கா பிரியாணி நல்லா இருக்குங்களா? ருத்ரன் பாப்பாவுடைய முதல்வரோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்கம்மா. நல்லா இருக்குங்களா? ருத்ரன் பாப்பாவுடைய முதல்வரோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்கம்மா. சாப்பிடுங்க. ஐயா பிரியாணி நல்லா இருக்குங்களா? ருத்ரன் பாப்பாவுடைய முதல்வரோட பிறந்த நாளுக்காக விருந்து கொடுத்துருக்காங்க ஐயா. சாப்பிடுங்க. நல்லா இருக்குங்களா? சாப்பிடுங்க. ஐயா பிரியாணி நல்லா இருக்குங்களா? ருத்ரன் பாப்பாவுடைய முதல்வரோட பிறந்த நாளுக்காக விருந்து கொடுத்துருக்காங்க. சாப்பாடு நல்லா இருக்குங்களா ஐயா? சரிங்க சரிங்க சார். பிரியாணி நல்லா இருக்குங்களாண்ணா?
நல்லா இருக்கு.
ருத்ரன் பாப்பாவுடைய முதல்வரோட பிறந்தநாளுக்காக அவங்க குடும்பத்தார் வந்து கொடுத்துருக்காங்கண்ணா.
சரி சரி சரி. ஃபோன் பண்ணாங்களா?
பிறந்தநாளுக்காக கொடுத்துருக்காங்க.
ஃபோன் பண்ணாங்களா?
ஆ பண்ணாங்க.
சரி சரி. அவங்க எப்படி இருக்காங்க? அம்மா அப்பா நல்லா இருக்காங்க.
எல்லாரும் நல்லா இருக்காங்க. பிறந்தநாளுக்காக கொடுத்துருக்காங்க.
ம் சரி சரி சரி.
அக்கா பிரியாணி நல்லா இருக்குங்களா? ருத்ரன் பாப்பாவுடைய முதல்வரோட பிறந்தநாளுக்காக அவங்க குடும்பத்தார் கொடுத்துருக்காங்க. பிரியாணி நல்லா இருக்குங்களாக்கா?
பிரியாணி சூப்பராக இருக்குது. ருத்ரன் பாப்பாவுக்கு பர்த்டே விஷஸ் சொல்லியாச்சு.
தேங்க்யூக்கா. Thank you
நூறு வருஷத்துக்கு நல்லா இருக்கணும்.
தேங்க்யூக்கா.
ஹாப்பி பர்த்டே ருத்ரன் பாப்பா. உங்கள் பர்த்டேக்கு நல்லா கொண்டாடி செலிப்ரேஷன் பண்ணிக்க நல்லா இருக்கு. Happy birthday.
Thank you. அக்கா பிரியாணி நல்லா இருக்குங்களாக்கா? பிரியாணி நல்லா இருக்குங்களாக்கா? அக்கா பிரியாணி நல்லா இருக்குங்களா?
பிரியாணி நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குங்க, சூப்பர். Thank you.
சரி. பிரியாணி நல்லா இருக்குங்களாம்மா?
நல்லா இருக்கு.
அக்கா பிரியாணி நல்லா இருக்குங்களா?
ஆ, நல்லா இருக்கு.
பிரியாணி நல்லா இருக்குங்களாக்கா?
ருத்ரா என்ற பாப்பாவுக்கு முதல் வருட பிறந்த நாளுக்காக இந்த முதியோர் இல்லத்தில் தட்டப்படலான சிறப்பான சாப்பாடு, பிரியாணி, ஸ்பெஷல் முட்டை மசாலா, கேசரி, வாழைப்பழம், கத்திரிக்காய் தொக்கு, தயிர் பச்சடி அனைத்தும் கொண்டு வந்திருக்கிறோம்.
ஒரே விருந்து தான்.
ஒரே விருந்து தான். பிறந்த நாள் விருந்துன்னா அப்படி தான் இருக்கும். அந்த குழந்தையோட வளர்ச்சிக்கு இந்த முதியோர்கள் இல்லத்தில் உள்ள அனைத்து அனைத்து நல்ல உள்ளங்களுடைய ஆசீர்வாதமும் அந்த குழந்தைக்கு போய் சேரணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாக பிறந்த நாள் வாழ்த்துக்களும் நன்றிகளும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிறந்த நாள் வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதே மாதிரி உதவியெல்லாம் நீங்களும் பண்ணணும்னு நினச்சா எங்கள் சேனலில் ஒரு நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்,
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.
ஃபாலோ பண்ணுங்கள்.